மாதங்களுக்கு முன்னாடி வரும்போது மனசு என்ன சொல்லுச்சுன்னா, அது இல்லாட்டி என்ன, ஒரு ஜெனரேட்டர் வாங்கினா சொல்லுங்களேன், ஒரு ஜெனரேட்டர் பிளான் பண்ணா அவ்வளவுதான், அவங்க கொடுக்க வேண்டியதை யார் கொடுக்க போறா? ஜெனரேட்டர் கொடுக்க போகுது. இப்ப பாருங்களேன், அப்போ நம்முடைய இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அன்னைக்கும் அதே பிரச்சனை தான், இன்னைக்கும் இதே பிரச்சனை. ஆனா அன்னைக்கு அந்த பிரச்சனையை கையாண்ட விதம் வேற, இன்னைக்கு நீங்க கையாளுகிற விதத்தை பொறுத்து தான் இருக்குது, பிரச்சனையை பொறுத்து கிடையாது. பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, பிரச்சனையை பொறுத்து கிடையாது. இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனை, இந்த பிரச்சனை சின்ன பிரச்சனை, இந்த பிரச்சனை சரி பண்ணலாம், இந்த பிரச்சனை சரி பண்ணக்கூடாது, பிரச்சனையை பொறுத்து கிடையாது. நீங்க கையாளுகிற விதத்தை பொறுத்து தான் இருக்கிறது. கையாளுகிற விதத்துல உங்களுக்கு ஞானம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா பிரச்சனையை குறித்த எந்த பயமும் உங்க வாழ்க்கையில கண்டிப்பாக இருக்கவே இருக்காது.